என்று பாட்டொன்று சொல்லித்தரும் நேரம், அமைதிகள் அறுபடும் நேரம், ஆங்காங்கே அரவம் கேட்கும் நேரம், இனிமைகளை அள்ளித்தரும் நேரம், காலை நேரம். கள்ளமின்றி வெளுத்திருக்கும் காலை வானம், இதமான குளுமை பரவும் காலை நேரம். எழில் கொஞ்சும் இயற்கை அழகை பார்த்து ரசித்தபடியே நாம் இந்த அழகான காலை பொழுதினிலே இங்கே எதற்காக கூடியிருக்கிறோம்? தமிழ் பட்டிமன்ற கலைக்கழகத்தின் 125 நிகழ்வுகள் நிறைவு மலர் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மாந்த இனத்தின் முதல் மொழி, மண்ணில் பிறந்த முதல் மொழி, சொற்கள் கிடக்கும் சுரங்க மொழி, சோதிமிக்க புதிய மொழி, நீண்ட வரலாற்று பெருமை மொழி, நம் தாய்மொழி தமிழ்மொழி. நம் தாய்மொழி பற்றிய ஒரு அழகான அழகான பாடலை பாட வருகிறார் எவர்கிரீன் தொடக்கப்பள்ளியின் 5ஆம் வகுப்பு மாணவர், சிங்கை மாநகரின் பல மேடைகளில் திறமையை வெளிப்படுத்தி வரும் சிறுவர், கர்நாடக சங்கீதமும் விசைப்பலகையும் ஆர்வத்துடன் பயின்று வருபவர், மேடை நாடகங்களில் பங்கேற்று சிறப்பான நடிப்பால் பாராட்டை பெற்றவர். தமிழ் மொழியின் மீது கொண்டுள்ள அன்பு அவரை பட்டிமன்றங்களிலும் பேச்சு போட்டிகளிலும் சிறப்பிக்க செய்துள்ளது. இளம் வயதிலேயே பல்வேறு கலைத்துறைகளில் திகழும் பன்முக திறமைசாலி செல்வன் ஜோஷித் அவர்களை பாடல் பாட வருமாறு அழைக்கிறேன்.
Mic test 1 2 3. அனைவருக்கும் வணக்கம்.
செந்தமிழே வணக்கம். ஆதி திராவிடர் வாழ்வினை சீரோடு விளக்கும் செந்தமிழே வணக்கம். ஆதி திராவிடர் வாழ்வினை சீரோடு விளக்கும் செந்தமிழே வணக்கம். ஐந்து இலக்கணங்கள் வாய்ந்தே, ஐந்து இலக்கணங்கள் வாய்ந்தே, உலக அரங்கினுக்கே முதன் முதல் நீ தந்ததாலும், அரங்கினுக்கே முதன் முதல் நீ தந்ததாலும் செந்தமிழே வணக்கம். மக்களின் உள்ளமே கோயில் என்ற மாசற்ற கொள்கையில் வாழ்ந்ததனாலே, மக்களின் உள்ளமே கோயில் என்ற மாசற்ற கொள்கையில் வாழ்ந்ததனாலே, பெற்ற அன்னை தந்தை அன்றி, பெற்ற அன்னை தந்தை அன்றி மேலாய் பிறிதொரு தெய்வம் இல்லை என்பதாலே செந்தமிழே வணக்கம். ஜாதி சமயங்கள் இல்லா, ஜாதி சமயங்கள் இல்லா நல்ல சட்ட அமைப்பினை கொண்டே நீதி நெறி வழி கண்டாய், நீதி நெறி வழி கண்டாய், எங்கள் நெஞ்சிலும் வாழ்விலும் ஒன்றாகி நின்றாய் செந்தமிழே வணக்கம். நன்றி.
மிக அழகானது ஒரு பாடல். அழகாக பாடிய சிறுவன் ஜோஷித் அவர்களுக்கு நம்மளுடைய கைத்தட்டல் மூலமாக பாராட்டினை தெரிவித்துக் கொள்வோம்.